கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன் என்று இஸ்ரவேலை மறவாத தேவன் மறுபடியுமாய் தம்மிடம் அழைக்கிறார். ஏனென்றால் அநேக நேரங்களிலே நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துவிட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கே நின்று விடுகிறோம். ஆனால் நம்மை உருவாக்கினவர், நம்மை பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டவர், நம்மை மறக்க முடியாததினாலே அவர் சொல்லுகிறார், உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவத்தை கார்மேகத்தைப் போலவும் நான் அகற்றிவிட்டேன். ஆகவே நீ என்னிடத்தில் திரும்பு என்று சொல்லுகிறார். முந்தைய வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை என்று சொல்லுகிறார். எவைகளை என்றால், நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்பதை நினை. நீ என் பிள்ளையாய் இருக்கிறாய். நீ என்ன செய்தாலும் நான் உன்னை மன்னிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறேன். ஆகவே நீ என்னிடத்தில் திரும்பு என்று சொல்கிறார். நாம் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வார்த்தைகளை மீறி நம்முடைய கைமீறி போகும் பொழுது நாம் எவ்வளவு வருத்தப்படுகிறோம். ஆனால் நாம் தேவனை விட்டே தூரம் போகும் பொழுது அவர் நம்மை மறவாதபடி, நம்மேல் கோபம் கொள்ளாதபடி மறுபடியுமாய் நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். அந்த நல்ல தேவனிடத்திற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போமாக. எரேமியா நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதற்கு மனதாய் இருந்தால் என்னிடத்தில் திரும்பு, ஏனென்றால் நான் உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டேன், நீ இனி அலைந்து திரிவதில்லை என்று சொல்லுகிறார். எத்தனை அன்புள்ள ஆண்டவர்! நீ திரும்ப வேண்டும் என்று நினைப்பாயானால் நீ என்னிடமாய் திரும்பு என்று சொல்லுகிறார். நீ இப்படி திரும்பினால் நான் உன்னை சீர்படுத்துவேன் என்று எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்கிறார். நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நீ நிலைத்திருப்பாய், நீ என் வாய் போல் இருப்பாய், நான் உன்னிடத்தில் அவர்களை திரும்ப பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டோமோ அந்த இடத்திற்கு நாம் திரும்பி போகாமல் அங்குள்ளவர் அங்குள்ளவர்களை நம் பக்கமாய் திருப்புவதற்கு தேவன் போதுமானவர். ஆகவே நாம் முதலாவது கர்த்தருடைய வழிகளிலே, கர்த்தருடைய வார்த்தைகளிலே திரும்பும்படியாய் அழைக்கப்படுகிறோம். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றும் விட்டு விலகினவரிடத்திற்கு திரும்புங்கள் என்று சொல்லுகிறார் ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே. ஆகவே நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கு நாம் மறுபடியுமாய் திரும்பி தேவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம். இங்கு ஓசியாவிலே நாம் வாசித்து பார்ப்போமானால் மனம் திரும்புதலுக்காகவே நம்மை அழைக்கிறார். ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று சொல்கிறார்.
அநேக நேரத்திலே தேவன் நம்மை சிட்சிப்பது உண்மைதான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளே நாம் பின்வாங்கி போகாதபடி மறுபடியுமாய் கர்த்தரிடத்திலே திரும்பும்போது அவரே நம்மை குணமாக்குகிறவர், நம்முடைய காயங்களை கட்டுகிறவராயிருக்கிறார். ஓசியா பதினான்காம் அதிகாரத்திலே, இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பு. கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு நாம் அவரிடத்திலே திரும்புவோமானால் அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி நம்மை அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய சீர்கேட்டை குணமாக்குகிறவராய் மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட தேவனை நாம் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டு இராதபடி மறுபடியுமாய் தேவ சமூகத்தை நாம் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கிட்டி சேருவோம். கடைசியாக வெளிப்படுத்தலிலே அங்கு லவோதிக்கேயா சப் சபையை பார்த்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் மனம் திரும்பு என்று சொல்லிவிட்டு, நான் வாசற்படியில் நின்று கதவை தட்டி கொண்டுதான் இருக்கிறேன், நீ கதவை திற, என்னிடமாய் திரும்பு என்று சொல்லுகிறார். இந்த அன்புள்ள தேவனை நாம் உதாசீனப்படுத்தி விடாதபடிக்கு மறுபடியுமாய் கர்த்தருடைய வழிகளிலே திரும்புவோம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். நிச்சயமாகவே நம்மை மீட்டு கொள்ளுகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்புங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுடைய குறைகளை குற்றங்களை மன்னிக்கிற கர்த்தரிடத்திற்கு உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களுக்கு திரும்ப பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.